அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Mymaa Yummy's kitchen. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்றதுக்கு மிளகா பொடி வந்து ரெடி பண்ண போகிறேன். கரெக்டான அளவில் நான் வந்து எப்படி ரெடி பண்ணேன் அப்படின்னு பார்த்துடலாம். வெள்ளை உளுந்து அரை கப்பு எடுத்திருந்தேன். அப்புறம் துவரம்பருப்பும் வெள்ளை எள்ளும் தனித்தனியாக கால் கப் அளவில் எடுத்துட்டேன். காரத்துக்கு வந்து காஞ்ச மிளகா வந்து ஒரு 13 பீஸ் எடுத்திருக்கேன். இது வந்து கொஞ்சம் மீடியமான காஞ்ச மிளகா, அதனால் 13 பீஸ் எடுத்திருக்கேன். கொஞ்சம் பெருசுனா 8 இல்லைன்னா 9 பீஸ் தேவைப்படும். கருவேப்பிலை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். காயப்பொடி வந்து அரை டீஸ்பூன். அதுக்கப்புறம் உப்பு தேவையான அளவு, நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இது வந்து காஞ்ச மிளகா வதக்கிறதுக்காக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு தேவைப்படும். இப்போ இது எல்லா பொருளையும் வச்சு இட்லி மிளகா பொடி அரைச்சிடலாம். ஃபஸ்ட்டு வெள்ளை உளுந்து வந்து வறுத்துக்கணும். நான் நேற்றே பார்த்திங்கன்னா கொஞ்சம் வறுத்துட்டேன். சரி, இட்லி மிளகா பொடி வீடியோ போட்டுடலாம் அப்படிங்கிறதுக்காக திரும்ப கொஞ்சமாக வறுக்கிறேன். முழு உளுந்து சேர்க்கணும். முழு உளுந்து இல்லை அப்படிங்கிறதுக்காக நான் வந்து உடச்ச உளுந்து அரை கப்பு சேர்த்து வறுத்துருக்கேன். அடுத்ததாக கால் கப் அளவுக்கு துவரம்பருப்பு. கடலைப்பருப்பு தான் சேர்ப்பாங்க. நான் கடலைப்பருப்பு அவ்வளோவா வாங்க மாட்டேன், அதனால் துவரம்பருப்பு இருந்ததே சேர்த்துக்கிட்டேன். இதையும் பார்த்திங்கன்னா லைட்டாக வறுத்து எடுத்துக்கிறேன். இப்போ அடுத்ததாக பார்த்திங்கன்னா கால் கப் அளவுக்கு வெள்ளை எள்ளு எடுத்துருந்தேன், அதை சேர்த்துக்கிறேன். வெள்ளை எள்ளு ரொம்ப நேரம் வறுக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த சூட்லேயே பார்த்திங்கன்னா சீக்கிரம் வறுபட்டுரும். அதனால் ஒரு 2 நிமிஷத்துலேயே பார்த்திங்கன்னா லைட்டாக வறுத்து எடுத்துக்கிறேன். அடுத்ததாக காஞ்ச மிளகா வறுத்துக்கலாம். இதுக்கு வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சேர்த்து வறுக்கும்போது சீக்கிரமாக வறுப்பட்டு கலர் கொஞ்சம் மாறிடும். அப்போ வந்து இட்லி மிளகா பொடி வந்து டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் எண்ணெய் சேர்த்து வறுத்துருக்கேன். ரொம்ப கருகிற அளவுக்கு வறுக்க வேண்டாம், லைட்டாக அந்த கலர் மாறுற அளவுக்கு வறுத்து எடுத்து வச்சுக்கிறேன். அடுத்ததாக பூண்டு சேர்த்துக்கிறேன். ஒரு 10 பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துருக்கேன். இது வந்து லைட்டாக அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். கடைசியாக பார்த்திங்கன்னா கருவேப்பிலை வறுக்க போகிறோம். கருவேப்பிலை வந்து கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். நான் வறுத்து வச்சுருக்க இது இவ்வளோ பொருளுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை கரெக்டாக இருக்கும். ரொம்ப அதிகமாக சேர்த்துட்டாலும் நல்லா இருக்காது. 2 நிமிஷத்துக்கு கருவேப்பிலை நல்லா வதக்கி அந்த பச்சை வாசனை போயிட்டு நம்ம கையில் எடுத்தோம் அப்படின்னா நல்லா கிறிஸ்பியாக உடையணும். அந்த அளவுக்கு நான் வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். இட்லி பொடி அரைக்கிறதுக்கு எல்லா பொருளும் வறுத்து வச்சுட்டேன். வெள்ளை உளுந்து, அதுக்கப்புறம் துவரம்பருப்பு, வெள்ளை எள்ளு, காஞ்ச மிளகா, பூண்டு, கருவேப்பிலை. கொஞ்சம் ஆறணும். ஆறுனதுக்கப்புறமா பவுட்ரு பண்ணிக்கலாம். காஞ்ச மிளகா நல்லா உடையுது. இந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துருக்கேன். பவுட்ரு பண்ணும்போது இதுக்கு தேவையான அளவு உப்பும் காயப்பொடியும் சேர்த்துக்கலாம்.
அரைக்க வேண்டிய பொருள் எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். இப்போ இது கூட கல்லுப்பு, காயப்பொடி சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்துருக்கேன், இருந்தாலும் காயப்பொடி சேர்த்தோம் அப்படின்னா தான் இட்லி மிளகா பொடி நல்லா வாசமாக இருக்கும். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு காயப்பொடி சேர்த்துருக்கேன். காயப்பொடி வறுத்து சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை, சும்மா அப்படியே சேர்த்துக்க வேண்டியதான். தேவையான அளவுக்கு கல் உப்பு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிறேன். இட்லி பொடி ரொம்ப சாஃப்டாகவும் அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் கொரகொரப்பாகவும் அரைச்சிடக்கூடாது. மீடியமான அளவில் அரைச்சி எடுத்துருக்கேன். உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தது, அதனால் திரும்பவும் உப்பு சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துட்டேன். டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது. இது அப்படியே ஒரு பிளாஸ்டிக் பாட்டில் அப்படின்னா சில்வர் பாட்டில், கண்ணாடி பாட்டில் எதுலையாவது போட்டு அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுக்க வேண்டியதுதான். இட்லி மிளகா பொடி வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது வந்து தோசைக்கு அப்படி இல்லைன்னா இட்லிக்கு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். வீட்டில் இட்லி மிளகா பொடி ரெடி பண்ணி ரொம்ப நாளாச்சு. கொஞ்சம் சோம்பேறியாக இருக்கும், அதனால் கடையிலே வாங்கிடுவேன். இனி தேவைக்கு வீட்டிலே ரெடி பண்ணி வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இன்றைக்கி இட்லி பொடி ரெடி பண்ணியிருந்தேன். பவுட்ரு பண்ணும்போதே பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு வாசனை இட்லி பொடி, டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருந்தது. ஸோ இட்லியோட வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்துச்சு, தோசைக்கு வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். நல்லா நெய் தோசை மாதிரி நல்லா கிறிஸ்பியாக போட்டுட்டு அதுக்கு மேலே மிளகா பொடி நல்லா தூவி ரெண்டாக மடித்து சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதே மெத்தடில் இட்லி பொடியை வந்து கருப்பு உளுந்து வச்சு அப்புறம் கருப்பு எள்ளு வச்சு ரெடி பண்ணலாம். அது ரொம்பவே நல்லாயிருக்கும். கலரும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். ஆனால் எனக்கு கடையில் கிடைக்கிற மாதிரி அதே கலரில் டேஸ்ட்டில் வேணும் அப்படிங்கிறதுக்காக வெள்ளை உளுந்து வெள்ளை எள்ளு போட்டு பண்ணியிருக்கேன். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஆனால் கடையில் கிடைக்கிறத விட ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. வாசனையும் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருந்தது. இந்த இட்லி மிளகா பொடி வீடியோ வந்து 2 நாளைக்கு முன்னாடி ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். இன்றைக்கி கொஞ்சம் டீட்டெயிலாக பெரிய வீடியோ போட்டுடலாம் அப்படின்னா இன்றைக்கி இந்த வீடியோ கொடுத்துருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தனால லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஷார்ட்ஸ் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.